ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிஎஸ்கே மற்றும் மும்பை அணிகளுக்கு இடையே நடைபெற்ற போட்டியில் தற்போது டக் அவுட்டில் இருந்து கேப்டனாக அணியை ஒட்டுமொத்தமாக வழிநடத்தின rohit sharma அவர்களுடைய செயல் தான் தற்போது அனைவருடைய கவனத்தையும் திருப்பியிருக்கு. rohit sharma அவர்கள் ஐடியா கொடுத்த உடனே அடுத்த பந்திலே விக்கெட்டும் கிடைச்சிருக்கு. அது தொடர்பாக தற்போது ரசிகர்கள் அனைவருமே அந்த தகவலை தற்போது சமூக வலைத்தளங்களில் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடரின் முப்பத்தி எட்டாவது லீக் போட்டியில் சிஎஸ்கே மும்பை இந்த இரண்டு அணிகளும் மோதக்கூடிய போட்டி மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெறுது. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண mumbai indians பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. அதன்படி சிஎஸ்கே அணிக்கு துவக்க ஆட்டக்காரர்களாக பார்த்தீங்கன்னா இளம் வீரரான ஷேக் ரஷீத் மற்றும் ரச்சின் ரவீந்திரா இரண்டு பேரும் வந்து களமிறங்கினாங்க. இதில் ரச்சின் ரவீந்திரா ஐந்து ரன்கள்லையும் ஷேக் ரஷீத் பத்தொன்பது ரன்கள்லையும் ஆட்டமிழந்தாங்க. ஆயுஷ் மாத்ரே அதிரடியாக விளையாண்டாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் அவர்களுக்கு பதிலாக அணியில் புதிதாக எடுக்கப்பட்ட பதினேழு வயது நிரம்பிய வீரர். இவங்க பதினைந்து பந்துகளில் முப்பத்தி இரண்டு ரன்களை வந்து எடுத்தாங்க. அதே போல் இவங்க அதிரடியாக விளையாடி கொண்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா mumbai indians வீரர்கள் இவரை எப்படி கட்டுப்படுத்துவது அப்படின்றது தெரியாமல் விழிப்பிதுங்கி போய் இருந்தாங்க. கேப்டனாக இருக்கக்கூடிய பாண்டியா பார்த்தீங்கன்னா ஒரு திட்டத்தை வச்சுருந்தாங்க. பவர் பிளே முடிஞ்சதுக்கப்புறம் சாண்ட்னரை வச்சு இந்த ரன்னை வந்து கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு அவங்க திட்டம் போட்டிருந்தாங்க. ஏன் அப்படின்னா பவர் பிளேயில் ஐந்தாவது ஓவரை சாண்ட்னர் அவர்கள் வீசும்போது அவங்களுடைய ஓவரில் பவுண்டரி அடிக்கலை. அந்த ஒரு திட்டத்தை பாண்டியா அவர்கள் செயல்படுத்த பார்த்தாங்க. ஆனால் டகோட்டில் இருந்த rohit sharma அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பவர் பிளே முடிஞ்சதுக்கப்புறம் தீபக் சாகருக்கு ஒரு ஓவர் கொடுக்க சொல்லு அப்படின்னு ஒரு மெசேஜை உள்ளே அனுப்புனாங்க. வாட்டர் பாட்டில் கொண்டு போகிற ஒரு வீரர் பார்த்தீங்கன்னா இந்த தகவலை ஒரு துண்டு சீட்டில் எழுதி அதை பாண்டியா அவர்களுடைய கையில் கொடுத்தாங்க. இதை பார்த்த உடனே எந்த ஒரு மறுப்புமே தெரிவிக்காமல் பவர் பிளே முடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட தீபக் சாகர் அவர்களிடம் பந்தை கொடுத்தாங்க hardik pandya. அதன்படி அந்த ஓவரில் முதல் பந்திலேயே அதிரடியாக விளையாட ஷார்ட் பாலை சிக்ஸர் அடிக்க ஆசைப்பட்ட ஆயுஷ் மாத்ரே பார்த்தீங்கன்னா கேட்ச் கொடுத்து வெளியேறிட்டாங்க. சாண்ட்னர் அவர்கள் அந்த ஒரு பாலை கேட்ச் பிடிச்சிட்டாங்க. வெறும் பதினேழு வயது நிரம்பிய இந்த ஒரு வீரர் பார்த்தீங்கன்னா பதினாறு பந்துகளில் நாலு பவுண்டரி இரண்டு சிக்ஸர்களோடு முப்பத்தி இரண்டு ரன்களை வந்து குவிச்சாங்க. இந்த ஒரு விக்கெட் விழுந்ததுக்கப்புறம் mumbai indians வீரர்கள் அனைவருமே ரொம்ப ஆக்ரோஷமாக அதை வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. குறிப்பாக hardik pandya அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த விக்கெட் விழுந்ததுக்கப்புறம் rohit sharma அவர்களை கை காட்டி அவங்க ரொம்பவே சிரித்து சந்தோஷமாக இந்த ஒரு விக்கெட்டை செலிப்ரேட் பண்ணாங்க. rohit sharma அவர்கள் பார்த்தீங்கன்னா இம்பாக்ட் பிளேயராக இருந்து அவங்க பேட்டிங்க்கு மட்டுமே உள்ளே வராங்க. ஃபீல்டிங் இருக்கும்போது அவங்க களத்தில் இருப்பது கிடையாது. இதனால் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் mumbai indians அணிக்கு பல நேரங்களில் கிடைக்காம போயிடுது. இந்த மாதிரியான இக்கட்டான சமயத்தில் அவங்க டக் அவுட்டில் இருந்த போதிலுமே கூட போட்டியை ரொம்பவே அருமையாக ரீட் பண்ணி அவங்க தீபக் சாகர் கிட்ட பவுலிங் கொடுக்க சொல்லி அந்த ஒரு ஸ்லோவான ஷார்ட் பாலை வீச சொன்னாங்க. இதன் மூலமாக தான் அவங்களுக்கு கைமேல் பலனாக அந்த ஒரு விக்கெட்டும் கிடைச்சது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பல முன்னாள் வீரர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, rohit sharma அவங்களை இம்பாக்ட் வீரராக வெளியில் அமர வைக்காமல் அவங்கள இருபது ஓவர் முன்னே நிப்பாட்டினாலே அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் hardik pandyaவுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அவருடைய பேச்சை கேட்டு நீங்கள் பவுலிங்கருடைய ரொட்டேஷன் அதே போல் ஃபீல்டர் பொசிஷன் ஆகியவற்றை சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு போட்டியில் திருப்புமுனை ஏற்படுத்தும் அப்படின்னு பல பேர் ஏற்கனவே கூறியிருந்தாங்க. இந்த நிலைமையில் rohit sharma அவர்கள் ஐடியா கொடுத்த உடனே அதற்கு அடுத்த ஓவரில் முதல் பந்திலேயே விக்கெட் கிடைச்சது தான் தற்போது அனைவருக்கும் பெரிய ஒரு ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.